அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. மனிதன் சாதாரணமாகவே அவன் இயற்கையாக வெற்றி பெறுவதற்கு அவன் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரியணும். அப்ப இயற்கையாகவே வெற்றி பெறுவதற்கு அவன் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சால்தான் அவன் ஜெயிக்க முடியும். அப்ப அவன் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ஏதாவது வழிகள் சொல்லப்பட்டுள்ளதா அப்படின்னா நிறைய நிறைய வழிகள்ல ஒரே வழிதான் சொல்லப்படும். நிறைய வழிகள் நாம் யோகத்தை அடைவதற்கு நிறைய வழிகள் கிடையாது. நிறைய வழிகள் என்ன சொன்னா நிறைய வழிகளை தேவையில்லாமல் வழிகாட்டி கொண்டிருக்கிறார். இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, அங்க திருவண்ணாமலைக்கு இப்படி போ, அப்படி போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவன் குழம்பிடுறான். அப்ப ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் யாரை பிடிக்கணும் அப்படிங்கிறதா உங்களுடைய உண்மையான அது எது எது அந்த அந்த நட்சத்திரம் எது, அன்னைக்கு என்ன செய்யணும், இதுதான். அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று என்ன செய்யணும், இதை ஒருவன் தெரிந்து விட்டான் என்று சொன்னால், இதை ஒருத்தன் தெரிஞ்சிட்டான் அப்படின்னா அவன் கண்டிப்பாக பெரிய யோகத்தை அடைஞ்சிருவான். இதை ஒருத்தன் தெரிஞ்சாச்சுன்னா அவன் பெரிய யோகத்தை அடைந்து விட்டான் என்று அர்த்தம். அப்ப இதை தெரியாமல் தான் எல்லா மனிதருமே என்ன சொன்னான்னா போராளிகளாக நாம் இருக்கிறோம். அப்ப போராளிகளாக இருப்பதற்கு காரணம் என்ன சொல்லலாம்னா நமக்கு தெரியல, நமக்கு தெரியல. அப்ப நமக்கு தெரியணும், நமக்கு தெரியணும் அப்படின்னா அதற்கு இறையருள் வேணும். முதலில் காலையில் எழுந்தவுடன் நீங்க யாரை நினைக்கணும்? எல்லாரும் இப்படி நினைச்சிருவீங்க. அப்படி ரெண்டு கையை பார்த்து மகாலட்சுமி நினைப்பீங்க. மகாலட்சுமி உங்களை பெறலே, மகாலட்சுமி உங்களை பெத்தாங்களா?
உங்களை பெத்தது யாரு? உங்க அம்மா அப்பா. உங்க அம்மா அப்பா தான் வந்து என்ன சொல்றான்னா உங்களை பெத்தது. காலையில எந்திரிச்ச உடனே என்ன சொல்றான்னா கையை வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம பார்க்கறது அது வந்து ஜென்ரல், எல்லா மனிதனுமே தன்னுடைய உள்ளங்கையை பார்க்கணும். அது மகாலட்சுமி. உங்களுடைய லட்சுமி என்ன சொல்றான்னா யார் என்று சொல்ல உங்க அம்மா அப்பா தான். காலையில் எழுந்தவுடன் இரண்டு கைகளை இப்படி தேய்த்து உள்ளங்கையில் வலது கையில் உங்க அப்பாவும், வலது கை உள்ளங்கையில் உங்க அப்பாவும், இடது கை உள்ளங்கையில் வந்து உங்க அம்மாவும் இருப்பதாக கற்பனை பண்ணி கொண்டு அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லணும். அப்ப நம்ம அதெல்லாம் சொல்லாமல் எல்லாரும் உங்களுக்கு தெரியாத மகாலட்சுமி மந்திரமா யூடியூப் சேனல்களில் வந்து எத்தனை மகாலட்சுமி மந்திரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை மகாலட்சுமி மந்திரம் சொல்ற நீங்க சொல்லாமலா இருப்பீங்க? ஏன் வந்து உங்களால தன்னிறைவு அடைய முடியல அப்படின்னா, கோவிலில் இல்லை, உங்க வீட்டில் தான் கோவில். அப்ப உங்களுடைய தாய் தகப்பனை வந்து நீங்கள் நேசிக்கணும். உயிரோடு இருந்தால் காலையில் எந்திரிச்ச உடனே உங்க வீட்டுல வந்து அம்மா அப்பா உங்க கூட இருந்தாங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே காஃபி கொண்டு போய் அவங்களுக்கு எழுப்பி நீட் பண்ணி காஃபி கொடுத்து கொஞ்ச நேரம் ஓரத்துல உட்கார்ந்துருந்துட்டு நீங்க செயல்படணும். அப்ப நம்மெல்லாம் காப்பி குடிச்சிட்டு எங்க அம்மா அப்பாவுக்கு காப்பி கொடுத்தியா அப்படின்னு கேட்கக்கூடாது. நீங்கள் குடிப்பதற்கு முன் அம்மா அப்பாவுக்கு காப்பி போயிடணும். குடிங்கப்பா குடிங்கம்மா அப்படின்னு நீங்க என்னைக்கு நீங்கள் அதை பயன்படுத்துகிறீர்களோ அன்னைக்கு உங்களுக்கு வெற்றி வந்துருச்சு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இன்னைக்கு கோவில்களை காட்டி விடுகிறார்கள். இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ. நான்லாம் இன்னைக்கு வரைக்கும் பரிகாரத்தை கோயிலில் போய் செய்யவே சொல்ல மாட்டேன். உன் வீட்டிலே செய், உன் வீடே கோயில். எந்த இன்னைக்கு வரைக்கும் நிறைய பரிகாரங்கள் வந்து நான் கோவிலில் போய் செய்தது அல்ல. அவர்களுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணி அவங்க கையில கொடுக்க வேண்டியதை கொடுத்து வந்து உங்க வீட்டுல வச்சு பண்ணிக்கிடுங்க. உங்க வீடு தான் கோவில் அப்படின்னு தான் சொல்லியிருக்கனே தவிர வெளியிடத்திற்கு பரிகாரத்திற்கு யார்கிட்டையும் எந்த தொடர்பும் வந்து என்ன எத்தனையோ பிராமின்ஸ் வந்து என்ன சொன்னா என்னுடைய நம்பரை கண்டுபிடித்து பரிகாரத்திற்கு ஆள் அனுப்புங்க அப்படின்னு இருக்காங்க. யாருக்கும் இன்று வரை நான் அனுப்பியதே கிடையவே கிடையாது. அப்படி இல்லைன்னா நான் கூட போயிடுவேன். அப்படி என்னால் போகிறதுக்கு முடியாது. ஏன்னா என்னுடைய உடல்நிலைகள் சில நேரங்களில் ஒத்து வராது. உணவுகள் வந்து வெளி உணவுகள் ஒத்து வராது. அப்ப இதற்கு ஒரு மந்திரம் இருக்கிறது. காலையில் எந்திரிச்சோன்னே உள்ளங்கையை இப்படி தேய்ச்சி பார்த்துட்டு ஓம் அரி ஓம் அம்மை அப்பா துணை, ஓம் அரி ஓம் அம்மை அப்பா துணை என்று உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து 9 தடவை சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறும். நித்தமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம், நித்தமும் நேரம் கிடைக்கும், அதற்கு நேரம் காலம் எதுவுமே கிடையாது. ஓம் அறிவோம் அம்மையப்பா துணை, ஓம் அறிவோம் அம்மையப்பா துணை என்று சொல்லக்கூடிய அந்த சுலோகத்தை ஓம் அறிவோம் அம்மையப்பா துணை, ஓம் அறிவோம் அம்மையப்பா துணை என்பதை யார் ஒருவர் சொல்லி வந்தார்களோ, இதை ஒரு சித்தான நபர், சித்தாகி அவருக்கு 47 வருஷம் ஆச்சு. அவர் வந்து அடக்கமாகி அவர் வந்து சித்தராகி 47 ஆண்டுகள் ஆச்சு. அந்த இடத்தை வந்து அப்படி இன்னமும் பரிமளித்து கொண்டிருக்கிறது. அப்ப அவர் சொன்ன வாசகம் என்ன வாசகம் தெரியுமா? ஓம் அறிவோம் அம்மையப்பா துணை, ஓம் அறிவோம் அம்மையப்பா துணை, எங்க ஓம் அறிவோம் அம்மையப்பா துணை, அவ்வளவுதான். இதுதான் சொன்னார். அவருடைய தாரக மந்திரமே ஓம் அறிவோம் அம்மையப்பா துணை. இதை எந்த ஒரு மனிதன் செய்யணும். அப்ப ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பதை நீங்கள் கண்ணார் நேசிக்கணும். அதாவது வந்து கண்ணகி எந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு பரிவிரதை பத்தினி என்று சொல்லக்கூடிய பட்டத்தை பெற்ற எந்த கோவிலுக்கு போனா கிடையாது. கோவலன் மாதவியோடு சேர்ந்து வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறான். கண்ணகிட்ட போய் வந்து அவளுக்கு தெரிஞ்சவங்க சொல்றாங்க, மதுரை பக்கத்துல அழகர் கோயில்ல ஒரு தீர்த்தம் இருக்கு, அதுல போய் குளிச்சு நீ போய் வந்து என்ன சொன்ன, என் புருஷனை ஏன் கொண்டாந்து கொண்டாந்து விடு அப்படின்னு சொல்லி நீ அங்க இருக்கிற தெய்வத்திட்ட வேண்டுனா உன்னுடைய வீட்டுக்காரர் வந்துருவாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் ஒரே வரிதான் சொன்னார், என்னுடைய வீட்டுக்காரருக்கு என்னை விட அவளை தான் பிடிச்சிருக்குது, இருக்கட்டும், ஆனால் அவரை வந்து அந்த குளத்துல போய் அந்த தீர்த்தத்துல போய் குளிச்சு அங்க இருக்கிற தெய்வத்தை வந்து அந்த அழகர் கோயில்ல இருக்கிற தெய்வத்தை கும்பிட்டு நான் கொண்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எனக்கு கணவனே கண்கண்ட தெய்வம், எனக்கு கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொன்னவதான் நீட்டிய உடன் வந்து மதுரை பற்றி எரிந்தது. அரசனை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு யாரால முடியுமா? முடியாது. அவனை கேள்வி கேட்டு வந்த என்ன சொன்னான், தன்னிலை உணர வைத்து மரணத்தையே கொண்டு வந்தது எது தெரியுமா? அவருடைய கணவனை உண்மையாக நேசித்ததனால்தான். அதே மாதிரி எல்லாரும் உங்களுடைய பார்க்கின்ற தொழிலை நேசியுங்கள். உங்களுடைய தொழில் வந்து என்ன தொழில் பார்த்தாலும் அந்த தொழிலை நேசிங்க. கடமைக்காக செய்கிறோம், கடமைக்காக செய்கிறோம் என்று சொல்லி ஏன்னா இதில் எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. நான் 1001/4/1986 வந்து அப்பாயின்மெண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஆகும்போது அவ்வளோ ஸ்பிரிட்டாக வேலை பார்ப்பேன். வேலைன்னா அவ்வளோ ஸ்பிரிட்டாக பார்ப்பேன், நல்லா பார்ப்பேன். காலையில் 9 10 மணிக்கு ஆஃபீஸ்னா 9:30க்கு போய் நிற்பேன். 5:45க்கு வந்து என்ன சொன்னால் ஆஃபீஸ் முடியும், 5:30க்கு முடியும், 5:45 5:50க்கு பஸ்ஸு. வேலையை முடிச்சுட்டு வந்து என்ன சொன்னேன்னா வந்து சொல்லிட்டு கிளம்பிடுவேன். என்னப்பா அப்படிம்பாங்க. நான் ஒரே வரைக்கும் தான் சொல்லுவேன், வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, நான் சும்மா உட்காந்துட்டு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு அப்பயே வந்து என்ன சொன்னேன்னா கரெக்டாக இருந்ததுனால் இன்னைக்கு நான் வந்து அதனை அன்னைக்கு வந்து என்ன சொன்னேன்னா, நான் வேலை ஏதோ அரசாங்க சம்பளம் எனத்தே வந்து ஓடுது கழுதையை விடு அப்படின்னு சொல்லி வந்து நான் பார்த்திருந்தால் நேசித்தேன், உயிரை விட நன்றாக நேசித்தேன். அதனால தான் அதோடைய பலன் தான் 3 குழந்தைகள் என்ன சொல்லலாம் இன்னைக்கு சம்பளம் வாங்குது. உயர்ந்த படிப்பு எல்லாமே பச்சைமேட்டு கையெழுத்தான். 3 குழந்தையுமே கிரீன் சைன் கையெழுத்தான். எப்படி வந்தது? என்னுடைய உழைப்பு அங்கே உண்மையாக இருந்தது. நான் இன்று வரை என்னுடைய மனைவி வந்து இந்த மாதம் 31ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆக போறாங்க. அவர்களிடம் நான் கல்யாணம் முடிச்சவொன்னே சொன்ன ஒரே வார்த்தை, யாரிடமும் லஞ்சம் வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது, வேண்டாம், லஞ்சம் வாங்கக்கூடாது. அப்படி அந்த காசு நமக்கு தேவையில்லை. உனக்கு என்ன சம்பளம் வருகிறதோ அதை கொண்டாந்து வீட்டில் கூட நான் வந்து என்ன சார் மெயின்டைன் பண்ணி குடும்பத்தை நல்லபடியாக ரன் பண்ணுறேன்னு சொன்னதான். இன்னைக்கும் என்னுடைய குழந்தைகளிடம் நான் சொல்லியிருப்பது, கண்ணியமாக வேலை பாருங்க, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் யார்ட்டையும் கை நீட்டிராதீங்க, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. நான் சொன்ன வழிகாட்டியாக தான். எத்தனையோ பேர் வந்து என்னுடைய குழந்தை பேங்க்ல மேனேஜராக இருக்கிறதுனால சார் கொஞ்சம் சொல்லுங்க அப்படிமா. உங்களுக்கு நியாயமானதாக இருந்தால் உங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்டு எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் என் பொண்ணு வந்து என்கிட்ட கேட்காமலே செஞ்சு கொடுத்துரும். தப்பானதை போய் தயவு செய்து சொல்லிடாதீங்க, அது செஞ்சு கொடுக்காது, நானும் சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா நாம் வழிகாட்டுறது நல்ல வழிகாட்டியே காட்டணும். இதுதான் நான் கற்றுணர்ந்த இந்த ஜோதிட படித்து டிபார்ட்மெண்ட்ல நிறைய கற்றுணர்ந்திருக்கேன். எல்லாத்துலேயுமே நான் வந்து உயர்ந்த நிலைமையில நிறைய காரிய சாதனைகள் பண்ணியிருக்கேன். ஆனாலும் அந்த காரிய சாதனை என்பது என்னுடைய உத்தியோகத்தை நான் வந்து என்ன சொன்னேன்னா ரொம்ப நல்லா வந்து நேர்மையாக பார்த்தேன். இன்னைக்கும் ஜோதிடமா பெர்ஃபெக்டாக பேசுவேன், கரெக்டாக பேசுவேன். இதுதான் இதுதான் என்னுடைய கூலி இவ்வளோ வேணும் எனக்கு, உங்களுக்கு இதுதான் பிடிச்சா பாருங்க, பிடிக்கலைன்னா போகும்.
காரணம் என்ன சொல்றான்னா, ஒருத்தனுடைய செமையை வந்து கர்மா என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு செமை. அந்த செமையை நம்ம தூக்கி செமந்துதான் அவனை வந்து ரிலீஸ் பண்ணணும். அப்பங்கும்போது என்ன சொன்னான்னா, உப்பு மூட்டை தூக்கிட்டு நான் போகணும், நீ வந்து என்ன சொல்றான்னா வந்து சுகமா மேலே படுத்துட்டு வந்து என்ன சொன்னா அதுக்கு கூலி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இந்த கர்மாவை சரி பண்ணுவதற்கு நான் என்ன செய்யறேன்னு எனக்கு தான் தெரியும். நிறைய வீடியோக்குள்ள பேசியிருக்கேன். அதனால செய்யும் தொழிலே தெய்வம். இன்னைக்கு பல இந்த மீம்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் வரும்போது புருஷனை என்ன செய்யறாங்க, பொம்பளை அடிக்கிற மாதிரி துவைக்கிற மாதிரி இப்படியே சித்தரிச்சு போடுறீங்களே, இது அவருடைய வாழ்க்கை சிறப்பில்லாமல் போகும். ஆமா, வீட்டுக்காரர் பருப்பலை வச்சு அடிக்க போறது, வீட்டுக்காரர் தூருடான்னு சொல்றது, இப்படியெல்லாம் நிறைய அது வந்து காமெடியாக இருக்கலாம். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு கர்ம வினைகளை வந்து சீரழிப்பதற்குண்டான நீங்கள் போட்டு அதுல 10 ரூபாய் சம்பாதிக்கிறீங்களே, அது சமூகத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளதா? கணவனே கண்கண்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை வந்து நீங்கள் வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் கண்ணகியை விட ஒருபடி நீங்கள் மேலாக வாழலாம். ஆனால் நீங்கள் ஒரு காமெடிக்காக மற்றவரை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அறத்தை மீறிய செயலை செய்து கொண்டிருக்க. நானும் பார்க்கிறேன், நிறையாவது வருவாங்க புருஷன் பொண்டாட்டி எல்லாம் கப்புள்ஸ், நீ ஒரிஜினல் கப்புள்ஸே வந்து என்ன சொன்னா வீடியோவை அள்ளி அள்ளி போடுறது. நான் நினைப்பேன், நீ காலத்துல ரொம்ப நாளைக்கு இந்த வீடியோக்குள்ள நீ இந்த சேனலுக்குள்ள போக மாட்டேன் அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து துள்ளி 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 குதிச்சு அதுக்கு இவங்க அடிக்கிற கமெண்டை பார்த்தீங்கன்னா வந்து அது பொம்பளை பேசுறதுக்கு நம்ம ஆளுங்க சொல்ற கமெண்டை பார்த்தீங்கன்னு வைங்க, படுமோசமா பேசினாலும் எனக்கு தேவை காசு தான் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிற அந்த கற்பு அப்படிங்கிறது தப்பு செஞ்சா தான் கற்பு நெறி தவறணும்னு கிடையாது. வாய் வார்த்தைகளே என்னதான் இருந்தாலும் அந்த காலத்தில் கணவனை நாதா அப்படின்னு சொல்லக்கூடிய வாய் இன்னைக்கு போடா வாடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய சந்ததிகள் சிறப்பாக இருக்காது. எழுதி வச்சுக்கிடுங்க. ஏன் இப்படி வந்து ஆதங்கமா சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றே ஒன்றுதான், அம்மாவையும் அப்பாவையும் மதியுங்கள். நீங்கள் கோவிலுக்கே போக வேண்டாம். உங்களுக்கு ஒரு குடும்ப தலைவர், உங்களுடைய மனைவியை நேசியுங்கள், உங்களுடைய குடும்பத்தை நேசியுங்கள். இதை நீங்க நேசி கடவுள்கிட்ட வந்து என்ன சொல்றேன்னா வந்து, என்னுடைய குடும்பத்திற்காக நான் உழைக்கிறேன், என் குடும்பத்துல தான் இதை கொண்டு போய் போடுறேன், நாங்கள் எங்கேயும் வெளியே கொண்டு போய் போடலை, 4 பேருக்கு உதவி செய்யறேன்னு பாட்டு பாருங்க. என்னைக்கு இருந்தாலும் கடவுளை அள்ளி கொடுப்பார். அதே சமயத்தில் பெண்கள் கணவனை கண்கண்ட தெய்வமாக மதியுங்கள். நான் துணி துவைக்க வைக்கிறேன், கத்திரிக்காய் வெட்ட சொல்லுகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாதீங்க. கண்டிப்பாக இது வந்து அடுத்த சந்ததிகளை பாதிக்கும். அதனால வந்து என்ன சொல்றான்னா, இப்ப இந்த செல்வம் வரணும், நாம் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கணும், நாம் சந்தோஷமாக இருக்கணும்னா எந்த நட்சத்திரத்தில் வந்து இந்த ஓம் அறி ஓம் அம்மையப்பா துணை என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லணும். அன்னைக்கு நீங்கள் உபவாசம் இருக்கணும். 3 நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரம் தான் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போகக்கூடிய அந்த நட்சத்திரம் தான் உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், உங்களுடைய 5 குடையவன் நின்ற நட்சத்திரம், உங்களுடைய 9 குடையவன் நின்ற நட்சத்திரம் வருகின்ற அன்று உபவாசம் இருந்து மாலையில் 4 மணிக்கு மேல எந்த கோவில் உங்களுக்கு, அதுவும் தம்பதி சகிதமாக இருக்கின்ற தெய்வங்கள். அந்த மந்திரத்தோடைய முன்னாடி என்ன சொல்லியிருக்கான்? ஓம் அறிவோம் அறிவோம் அம்மையப்பா துணை. அப்ப என்ன சொல்றான்னா, முருகன் கோயிலுக்கு போறீங்களா? ஓகே, அவருக்கு 2 பொண்டாட்டினாலும் கவலைப்படாது. சிவன் போறீங்கன்னா அவருக்கு 3 பொண்டாட்டினாலும் கவலைப்படாது. தம்பதி சகிதமாக இருக்கின்ற கோவிலுக்கு போய் அந்த தெய்வத்திற்கு மாலை போட்டு ஏதாவது ஒரு பழம் வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். பழம் ஏன்னா ஆப்பிள் வாங்கி கொடுக்கலாம், 2 நாட்டு வாழைப்பழம் வாங்கலாம். ஆப்பிள்லாம் வச்சுக்கிடுவாங்க, நாட்டு வாழைப்பழம்லாம் கொடுத்துட்றாங்க. அப்படி ஆகிப்போச்சு. அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, சாமியோடைய பாதத்தில் வச்சிருங்க அப்படின்னு சொல்லுங்க, வச்சிருவாங்க. அப்படி வச்சு விரதம் விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் வாழாதவனும் வாழ்வான், நடக்காததும் நடக்கும். அப்ப என்ன சொல்றான்னா, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் தான் உங்களுடைய ஸ்டெம் செல்லு. 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் தான் உங்களுடைய எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குற நட்சத்திரம். 9 குடைய பாக்கியஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரம் தான். இந்த 3 நட்சத்திரத்தை என்னைக்குமே மறக்காதீர்கள். இதற்குள்ளதான் உயிர் இருக்குது, உங்களுடைய உயிரோட்டம் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் விரதம் பிடித்தான் என்று சொன்னால் 3 தடவை 3 நாள் தான், 30 நாளில 3 நாள் விரதம் பிடிக்கலாம். உடலுக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது. நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வம், அந்த நட்சத்திரத்தோட அதிதேவதை, இந்த 3 நட்சத்திரத்தோட அதிதேவதை, இதெல்லாம் நமக்கு என்ன சொன்னான்னா அள்ளி கொடுக்கும், கிள்ளி கொடுக்காது, அள்ளி கொடுக்கும். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இதை வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் வந்து கரெக்டா செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். எப்பயுமே செய்கின்ற தொழிலை மானசீகமாகவும் தத்ரூபமாகவும் பொறுமையாகவும் விசுவாசமாகவும் சம்பளம் கிடைக்கிறது என்பதற்காக மட்டும் செய்யாதீர்கள். சம்பளம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக மட்டும் செய்யாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றாங்க, நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொல் உங்க ஜாதகத்துக்குள்ளதான் இருக்குது. உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், உங்களுடைய 5 குடையவன் நின்ற நட்சத்திரம், 9 குடையவன் நின்ற நட்சத்திரம், இதுதான் உங்களுடைய வெற்றி. உங்க அப்பா அம்மா தான் உங்க வெற்றி, உங்க தாத்தா பாட்டி தான் உங்களுடைய வெற்றி, உங்க குலதெய்வம் தான் வெற்றி. நீங்க வீட்டில இருந்தே செய்யலாம், வீட்டில இருந்தே இதை செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு பரீட்சித்து பாருங்கள். 48 நாளைக்குள்ள பெரிய மாற்றங்கள் வரும். ஒரு நட்சத்திரத்துல பிடிச்சாச்சுன்னா அடுத்த நட்சத்திரத்துல இன்ட்ரெஸ்ட் வந்துடும், அதுக்கடுத்த நட்சத்திரத்துல பிடிச்சாச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் வந்துடும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை செல்வமும் செல்வாக்கும் சேரும் சிறப்புமாக இருக்க இந்த 3 நட்சத்திரங்களே வாழ்க்கையில் பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.